வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் 27வது கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கொஷினுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸாமுக்கு இன்னும் ரொம்ப குறைவான நாட்களே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் எல்லாருமே. உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறையா பாருங்கள், டெஸ்ட்டு நிறையா போட்டு பாருங்கள், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு கொஷினுக்குள்ளே போகலாம். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது என்னது? அதோ அங்கே நிற்கணும் ஒரு சுட்டி காட்டுறாங்க. அப்போ இதனோட ஆன்சர் வந்து சுட்டு விடை, ஆப்ஷன் சி. அதுக்கு சரியான விடை வகையை தெரிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என கூறுவது என்னது? அது கதைக்கு இனமாக கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்னது? இனமொழி விடை, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் கேட்டால், அதாவது ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்டால் என்னது? அறிவினா. இதே மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்டால் இது என்னது? அறியவினா. ஆசிரியரிடம் தான் கேட்குறாங்க. யார்? ஆசிரியரிடம் மாணவர்கள் கேட்குறாங்க. அப்போ இது என்னது? தெரியாதனால கேட்குறாங்க. அப்போ அது அறியாவினா, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிய. டெலிகேட் அப்படின்றதோட வடிவமைப்பு, இந்த டெலிகேட் அதனோட தமிழாக்கம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது டெலிகேட்னு என்னது? பேராளர், ஆப்ஷன் சி. இது சரியான கலைச்சொல்லால் பொறுத்துக. அகழ்வாய்வுனா என்னது? எக்ஸ்கவேஷன். அதுக்கடுத்து கல்வெட்டியல்னா எபிகிராபி. பொறிப்புனா இன்ஸ்கிரிப்ஷன். புடைப்புச் சிற்பம்னா எம்பாரஸ்ட் ஸ்கல்ப்சர். அப்போ 4 1 2 3 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option A. அதுக்கடுத்து மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. மீடியானா என்னது? ஊடகம், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இந்த உவமை வந்து என்னத்தை உணர்த்துது? நெல்லிக்காய் மூட்டை கொட்டிட்டு இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அப்போ அது ஒற்றுமையின்மை, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து பின்வரும் மரபு தொடரை பொருளோடு. அது கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா கல்லில் போய் நார் உரிக்க முடியுமா? அது ஒரு இயலாத செயல், சரிங்களா? ஆப்ஷன் பி, இயலாத செயல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் என்ன? அது ஒரு எதிர்பாராத நிகழ்வு, சரிங்களா? Option D. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது எவ்வகை வாக்கியம்னு கேட்குறாங்க. படிக்க வச்சார்னு வந்துருச்சு. அப்போ என்னது? பிரிவினை வாக்கியம், ஆப்ஷன் பி.
அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். நன்றாக படித்தனர், அவங்க நன்றாக படித்தாங்க. அப்போ தன்வினை தொடர். சரிங்களா? தன்வினை. அதுக்கு தொடர் வகை அதாவது நேற்று நம்ம ஊரில் மழை பெய்ததா, நேற்று நம்ம ஊரில் மழை பெய்ததான்னு என்னது ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. அப்படி என்ன தொடர்? வினா தொடர். Option C. அதுக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் அப்படின்னு ஒரு விடையை கொடுத்துட்டாங்க. அதுக்கு நான் கேள்வி என்னன்னா, நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி தான் வரும். ஏன்னா எல்லா உயிர்கள் மீது இரக்கம் கொள்பவர் தான் நேர்மையான வாழ்வு வாழ்பவர். சரிங்களா? Option C. அதுக்கு அடுத்தது இது திரும்பவும் விடைக்கேற்ற வினா தான் கேட்டிருக்காங்க. எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. அப்போ எறும்பு எதற்காக பாடுபடுகிறது அப்படின்றது, எப்படி பாடுபடுகிறது, யாருக்காக பாடுபடுகிறது, எதனால்ன்றது, எதற்காக பாடுபடுகிறது, அதுதான் கரெக்டான வினாவாக இருக்கும். அப்போ ஆப்ஷன் டி, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது. இன்னோசை பிரித்தெழுதணும்னா என்னது? இனிமை கூட்டல் ஓசை. Option C. பொருந்திய இணைகளை பொறுத்தீர்க. பொருந்து பொறுத்து, இது வந்து எது கூட பொருத்தணும்? மின்விசியை பொருந்து, பொருந்துன்னு வராது, பொறுத்துன்னு வரும். நல்லோரோட பொருந்து சரிதான். பொருளோடு பொறுத்து சரி. தீயவரை பொறுத்து வராது, பொருந்து இதுவும் வராது. அப்போ இது 2 3 சரி. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி 2 3 சரி. அதுக்கு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இன்மையினால் வறுமை இல்லை, வறுமை இல்லையோ இல்லை, அது வன்மை இல்லையோர் வறுமையின்மையினால், அதாவது இதுதான் கரெக்டாக வரும். வன்மை இல்லாதனால இல்லையோர் வறுமையின்மையினால். சரிங்களா? Option C. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. தமிழரின் விளையாட்டு நாகரிகத்தை, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஏர் தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. தமிழரின் நாகரிகத்தை ஏர் தழுவுதல் உணர்த்தும் தமிழரின் நாகரிகத்தை, தமிழரின் விளையாட்டு நாகரிகத்தை உணர்த்துவது ஏர் தழுவுதல். இதில் வந்து எது கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்டாங்க. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. ஆப்ஷன் சி தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக. உலகில் உள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுள் உடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து சரியாக எழுத மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, சரியாக எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது. ஆப்ஷன் சி தான், டி வரும். சரிங்களா? ஏன்னா இதுதான் கரெக்டாக மீனிங்காக வரும். தனித்தன்மை மனித பிறவி உடையது உலகில் உள்ள இது வராது. உலகில் உள்ள உயிரினங்களுள் உடையது தனித்தன்மை இது வராது. மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுள் உலகில் இது வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். பின்வரும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. சங்கு, நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், பட்டணம், சுண்டல், வண்டி. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஃபஸ்ட்டு வந்து சாதா வரும். கா ngா சா நா. அப்போ சங்கு வந்து ஃபஸ்ட்டு, சங்கு ஃபஸ்ட்டு, சுண்டல் 2, அதுக்கு அடுத்தது என்ன வரும்? நுங்கு வரும் 3. அப்போ அதுக்கு அடுத்தது பட்டணம், பிஞ்சு, வஞ்சி, வஞ்சம், வண்டி, இப்படி தான் வரும். இப்போ அது எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு சங்கு எங்கே இருக்குது? சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சு, வஞ்சம், வண்டி. ஆப்ஷன் ஏ கரெக்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது கீழ்கண்ட சொற்களை அகரவரிசைப்படுத்துக. வா, தேன், மலர், பை, நூல். இது வந்து அகரவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும் நம்மளுக்கு? தேன் வரும் ஃபஸ்ட்டு. அப்போ இது ரெண்டு ஆப்ஷனுமே வராது. அதுக்கு அடுத்தது தேக்கு அடுத்தது நூல் வரணும், வந்திருக்கு. நூலுக்கு அடுத்தது என்ன வரும்? பை வரணும். அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் டி தேன், நூல், பை, மலர், வா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிடி என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் என்னது? பிடித்து. நடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று நடக்கிறது. Option D. அதுக்கு அடுத்தது வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை கண்டறிக. பெயரெச்சம்னா வந்த. Option C. அறைந்தனன் வேர்ச்சொல்லி தருன்னா அறை. கேட்டார் என்பதன் வேர்ச்சொல் என்னதுன்னு கேள். Option D. பேசினால் இதன் வேர்ச்சொல் என்னன்னா பேசு. Option C. இது செய்வாயா என்று வினாவிய போது நீயே செய் என்று கூறுவது, நீயே செய்ன்னு சொல்லிட்டு மறுத்து கூறுது. அதாவது நீயே செய் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஏவல் விடை. அதாவது ஏவலாக சொல்கிறது, நீயே செய் அப்படின்னு ஏவல் விடை. அதுக்கு தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது கூலம், முதிரை, பயிர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா தானியங்களை குறிக்கும். சிவியல்ன்றது பழத்தை வந்து கெட்டு போகிறத பற்றி வர்றது தான் சிவியல். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் பொருந்தாதது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. புல் புல், இந்த புல்லுனா என்னது? ஓரறிவு இந்த புல்லுனா என்னது? பறவை. எங்கே இருக்குது? Option B. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இந்த குலைனா என்னது? குண்டலம். இந்த குலைனா கொத்து. எங்கே இருக்குது? Option B. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்யணும். தேர், இந்த இரு வராது, அப்போ இது தப்பு. சென்றனருக்கு இந்த 3 சொல்லி இன்னும் வரக்கூடாது, அப்போ இதுவும் தப்பு. திருவிழாவுக்கு இந்த ரூ வரக்கூடாது, அப்போ இதுவும் தப்பு. அப்போ இது மூணுமே எலிமினேட் பண்ணியாச்சு. அப்போ கரெக்டாக எது இருக்கும்? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அமைந்த இணையது. டெபிட் கார்டுனா பற்று அட்டை, சரிதான். கிரெடிட் கார்டுனா என்னது? கடன் அட்டைன்னு வரும், அப்போ இதுவும் தப்பு. செக்குனா செக்குனா வரைவோலை, காசோலைன்னு வரும். அது இங்கே பணத்தாள், தப்பு. டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, இது தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு இது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? ரேஷ்னல்னா என்னது? பகுத்தறிவு. Option B. கான்சனன்ட்னா மெய்யொலி. பிறமொழி கலவாத தொடரை எடுத்துழுதுங்க. பிறமொழி என்ன? ரோபோன்றது பிறமொழி. அதுக்கு அது கம்ப்யூட்டர்ன்றது பிறமொழி, காலிங் பெல்ன்றது பிறமொழி. இது மூணுமே வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. அதுக்கு அடுத்தது வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. கோழி முட்டை தாவாரத்தில் இருந்தது. கோழிக்கு இந்தலி வருது, தாவாரத்துக்கு இந்த வராது. கோழி இந்தலி வரும், தாழ்வாரத்தில் உருண்டது அப்படின்னு வரும். அப்போ எங்கே தாவாரத்தில் இருக்கிறது? இது வராது. தாவாரத்தில் இருப்ப ஆப்ஷன் டி கோழி முட்டை தாழ்வாரத்தில் உருண்டது. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். மரபு பிழை, அதாவது சோறு உண்ணுன்னு வரும். சரிங்களா? Option D. பொருந்தாத சொல்லை கண்டது. கண்ணதாசன். கண்ணதாசன் எழுதுனது வந்து இயேசு காவியம், அட்டநந்தி அதிமதி, மாங்கனி, இதெல்லாம் வந்து கண்ணதாசன் எழுதுது. வீரத்தாயின்றது கண்ணதாசன் எழுது. அப்போ இது தப்பு. அப்போ பொருந்தாதது இது ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை, பொருந்தாத சொல்லு. பண்பு தொகை அல்லாத சொல்ல கேட்டிருக்காங்க. நன்னுதல் வந்து நன்மை கூட்டல் நுதல்னு வரும். அப்போ இது கரெக்டு தான். கொடுஞ்செலவுனா கொடுமை கூட்டல் செலவுன்னு வரும். இதுவும் சரி. மூதுனா முதுமை கூட்டல் ஊருன்னு. கண் நூதல்னா கண் கூட்டல் நூதல்னு வரும். அப்போ இது தப்பு. அப்போ பொருந்தாதது எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக. ஐயால் கூ, ஐயால் உரு கூ. அது வேற்றுமை உருபுகள் என்னது? ஐயால் கூ இன் அது கண்ணுன்னு வரும். உருன்றது வராது. அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் சி உரு தான் பொருந்தாத சொல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், குடுமியல்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாயிரவியல், இல்லறவியல், துறவியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் வர இயல்களில் ஒன்று. அப்போ குடுமியல் வராது. அப்போ பொருந்தாத சொல் எது? Option C. எதிர்ச்சொல்லை கண்டறிய தேர்ந்தெடுத்த. கல்லுண்டு, அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? கல் இல்லை. Option C. எதிர்ச்சொல்லை எழுத. இருநிலம். இருநிலம்னா என்னது? அதற்கு இருநிலம்னா அதனோட பொருள் என்னது? பெரிய நிலம். பெரிய நிலத்துக்கு ஆப்போசிட்டு சிறிய நிலம். Option D. சோம்பல். சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல்லுன்னா சுறுசுறுப்பு. Option D. இன்பு கூட்டல் உருகு, அது சேர்த்து தானே என்னது? இன்புருகு. Option C. ஓடை கூட்டல் எல்லாம், இது சேர்த்துன்னா ஓடை எல்லாம். Option B. கால் கூட்டல் இறங்கி, அது சேர்த்ததுன்னா கால் இறங்கி. கால் இறங்கி. Option B. அதுக்கு அடுத்தது கீழ்கண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக 24,000 இந்திய கிராமங்களில் உள்ள 50 லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்து செல்ல உதவினார். இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இவருடைய முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர்.
தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை ஏவு ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாம் காட்டிய ஈடுபாட்டினால் இவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகின்றார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் தம் பள்ளி கல்வியை தமிழ் வழியில் கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறதுனா திருவனந்தபுரத்தில். Option C. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தையர்னா விக்ரம் சாராபாய். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் யார்? அப்துல் கலாம். இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வி எப்படி முடித்தார்? தமிழ் வழியில் முடித்தார். Option B. Vikram Sarabhai ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்படுத்தினா கல்விக்காக பயன்படுத்த. Option A. அதுக்கு ஒருமை பன்மை பிழை இருந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. உயர்ந்தோர் தன்னை தானேன்றது தம்மை தாமேன்றது வரும். தன்னை தானே, அப்போ ஏ தப்பு. சிறுவன் தமது கையில், அதாவது தனது கையில் புத்தகம் வைத்திருந்தான் வரும். அப்போ இதுவும் தப்பு. அதுக்கு குழந்தைகள் தன்னால் என்ற வராது, தம்மால் என்ற உதவிகளை செய்கின்றனர் அப்படின்னு வரும். இப்போ இது வந்து அப்போ கரெக்டான இது ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாய் தனது தலையாட்டியது ஒருமையில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன வரும். மாங்காய்கள் மட்டும் வடுபடுகின்றன வருது. இது ஒருமையில் வந்திருக்கு. அதனால் இது மாங்காய்கள் மட்டும் வடுபடு இது வருது. மாங்காய் இதுவும் பன்மையில் இருக்குது, இதுவும் பன்மையில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. நான் பாடத்தை படித்தேன், கரெக்டு தான். நாங்கள் பாடத்தை படித்தோம், இது வர படித்தான் வராது. நாம் பாடத்தை படித்தேன்றது, நான் பாடத்தை படித்தான்றது வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான தொடர். அதுக்கு அடுத்தது சொல் பொருள் பொறுத்துக. மறுப்புனா என்னது? கொம்பு. மடுத்துனா பாய்ந்து, வறுக்கைனா பலாப்பழம், தெங்குனா தேங்காய். அப்போ 4 3 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option C. சரியான பொருள் தரும் இணையை தேர்க. பொக்கிஷம்னா செல்வம், சரிதான். சாஸ்தினா மிகுதின்னு வரும், இது தப்பு. விஸ்தாரம்னா பெரும்பருப்புன்னு வரும், இதுவும் தப்பு. சிங்காரம்னா அழகு, இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. அதுக்கடுத்து சொல் பொருள். நவிழல்னா என்னது? சொல்லல். வையகம்னா உலகம். ஏற்றுகனா செய்க. தணல்னா நெருப்பு. அப்போ 3 1 4 2 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option D. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி என்னது? இங்கே ஒரு வரணும், ஓர் வரணும், இங்கே வந்து ஒரு வரணும். அப்படி எங்கே இருக்குது? அது வரக்கூடாது. சரிங்களா? ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது, சரிதான். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். பிழை திருத்தல் ஒரு ஓர். அது குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூலாகும். இங்கே வந்து ஓர்னு வரும். அப்போ இது தப்பு, ஆப்ஷன் ஏ தப்பு. குறுந்தொகை ஓர் அக இலக்கியமாகும். ஆனால் இங்கே வந்து ஒருன்னு வரணும். அப்போ இதுவும் தப்பு. அதுக்கு அடுத்தது குறுந்தொகை ஒரு, இதுவும் அப்போ ஒருன்னு வந்துருச்சு. அப்போ இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. குறுந்தொகை ஓர் அக இலக்கிய நூலாகும். ஒரு பாடல் மனிதத்தை உயர்த்துகிறது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தார், தப்பு. அது ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பின்வரும் ஒன்றில் சரியான தொடரை தேர்ந்தெடு. அது தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆப்ஷன் சி தான் வரும். ஏன்னா இது அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம், அதனால டக்குன்னு பார்த்ததுமே நம்ம போட்ட முடியும். Option C. உள்ளே பேசி கொண்டிருப்பார் யார்? இது எவ்வளவு தெரியும். யாருன்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. அப்போ இது என்ன தொடர்? வினா தொடர். Option D. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயர் கரும்பு. என்ன? கரும்பு தோட்டம்னு ஒரு ஆப்ஷன் பி. பொருத்தமான தொடரை எழுதுக. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற என்ன, அதாவது ஜெயகாந்தனோட இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் வந்து என்ன விருது பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. சோவியத்து நாட்டு விருது பெற்றிருக்கிறது. Option C. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. தேவதுந்துபி என்றழைக்கப்படும் இசைக்கருவியின் வேறு பேர் என்னன்னா உருமி. Option B. அதுக்கு சொற்பொழிவாற்றுவது போன்று ஓசை எதுனா அகவலோசை. அதாவது செப்பலோசைனா ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கும். சொற்பொழிவாற்றுறது வந்து அகவலோசை. அதுக்கு அடுத்தது பராபரமே என்பதன் பொருள் என்னன்னா மேலான பொருள். Option A. அதுக்கு அது கலைச்சொல் மிசைல்னா என்னது? மிசைல்னா ஏவுகணை. Option C. பின்வரும் கலைச்சொல்லின் பொருளை வந்து சரியான விடை தேர்வு. இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். Option A. அதுக்கடுத்து கூற்று காரணம் சரியாக தவறு. கூற்று குயில் கத்தும் என்பது மரபு. சரிதான். காரணம் என்னன்னா குயில் கூவும் என்பதே மரபு. அப்போ கூற்றும் சரி காரணம் சரி. Option B. அதுக்கடுத்து கூற்று காரணம் சரியா? கூற்று மதுரைக்கு சென்றார். இது வந்து வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. வேற்றுமை தொகை எதனாலனா கூன்ற வேற்றுமை உறுப்பு இல்லை. ஏன்னா வேற்றுமை தொகையில் வந்து வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வரும். அப்போ இது சரிதான். அப்போ கூற்றும் காரணமும் சரி. Option A. அதுக்கடுத்து கூற்றும் காரணமும் சரியா தெரியுமா? இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கினார். ஆமாம், கடம்பவன கோவிலை விட்டு நீங்கினார். எதனாலனா காரணம் என்னன்னா மன்னன் இடைக்காடனாரை அவமதித்தார். ஆமாம், சரிதான். அவமதித்தனால்தான் அவர் கோயிலை விட்டு வெளியே போனார். அப்போ கூற்றும் காரணம் ரெண்டுமே சரி. Option C. இருபொருள் தருக. நகை என்பது இருபொருள்னா அது நதியன் வராது, ஓடுதல் மேற்கொள் வருது, நிலவு மாதம் வருது, புன்னகை ஆபரணம். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருபொருள் தருக. திங்கள், திங்கள்னா என்னது? மாதம் நிலவு தான் குறிக்கும். Option B. இருபொருள் தரும் தவறான இணை எது? இடர் துன்பம் ரெண்டுமே ஒரே பொருளை தான் வரும். புன்னகை அணிகள் இதுவும் ஒரே பொருள் தான். நெறிய வழி இதுவும் ஒரு வாயு நெருப்புன்றது வெவ்வேறு பொருள் வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள் வந்து யாரோட பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோன்னு கேட்டாங்க. அண்ணாவின் பிறந்த நாள் வந்து அப்துல் கலாம் வந்து விவேகானந்தர். ஆப்ஷன் டி தான் சரி. அதாவது அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து என்ன நாளாக கொண்டாடுறோன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்க. சரிங்களா?
அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை பொருத்தமான தொடரில் சேர்க்க. பந்தர். பந்தர்ன்றது என்னது நம்ம எழுதணும்? பந்தல்னு நம்ம எழுதுவோம். அப்போ கடைசி சொல் வந்து மாறி இருக்குது. அப்போ இது என்ன போலி? கடைப்போலி. முற்றுப்புள்ளி வர்றது, இடைப்புள்ளி வர்றது, முதல் புள்ளி. அப்போ கடைப்போலி, ஆப்ஷன் சி. இணைப்புச்சொல் அடிப்படையில் பொருந்தாது. அதனால் வரும், அதுபோல் வரும், எனவே வரும். அவனால்ன்றது வருது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் பி பொருந்தாதது. சரியான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியம் அமை. நாளை புயல் கரையை கடக்கிறது, மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டும். நாளை புயல் கரையை கடப்பதனால் கடப்பதால் வராது. அப்போ இது தப்பு. நாளை புயல் கரையை கடக்கிறது, எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்லும், இது சரிதான். நாளை புயல் கரையை கடக்கிறது ஏனெனில் வராது. நாளை புயல் கரையை கடக்க போவதால் வராது. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான இணைப்புச் சொல் வந்து இது வராது. சரிங்களா? இணைப்புச் சொல் போவதான்ற இணைப்புச் சொல் நம்மளுக்கு கிடையாது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அங்கு இங்கு உண்டு இதெல்லாம் வந்து வினாச்சொல்லே கிடையாது. சரிங்களா? எங்குன்றதான் வினாச்சொல், ஆப்ஷன் சி. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வட்டார மொழி எனப்படுவது யாது? Option C. சரியான வினாச்சொல் நிரப்பு. தமிழரின் வீர விளையாட்டு எது? Option D. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எத்தகைய சொற்களை பேச வேண்டும்? அதுதான் கரெக்டாக வரும். சரிங்களா? Option A. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடைகிறது. இது எதிர்காலம் வருது. சரணடைகிறதுனா நிகழ்காலத்தில் வரணும். ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடைந்து கொண்டிருக்கின்றன. இதுவும் வராது, எந்த காலத்தில் வராது. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடையும், இது எதிர்காலத்தில் வரும். அப்போ இதுவும் தப்பு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடைந்தன, இறந்த காலம், இது கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான இணை. கீழ்கண்ட சொல் எந்த காலத்தை குறிக்கும்? நடந்தான். நடந்தான்ன்றது இறந்த காலம், ஆப்ஷன் சி. இரு சொற்களின் சரியான புதிய சொற்களை தேர்வு செய்க. மா, சிற்று, கனி, இலை, தேன், மரம், கூடு, குருவி இதை கொடுத்துட்டு ரெண்டு சொல்லை சேர்த்து புது சொல்லை உருவாக்க சொல்லியிருக்காங்க. மாங்கனின்னு வரும். மாங்கனின்னு வரப்ப சிட்டு குருவி வரும், சரிதான். அதுக்கடுத்தது மா விலை வரும். அதுக்கடுத்து தேன்கூடு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மா மரம், ஆப்ஷன் பி. சரியான எழுத்து வழக்கு சொல்லை கண்டுபிடி. நாய் குரைக்கும் அப்படின்றத எழுத்து வழக்கு. ஓலிடும், கத்தும், அழும் இதெல்லாம் வராது. பேச்சு வழக்கு சொற்கள் அற்ற பழமொழியை தேர்வு செய்ய. பேச்சு வழக்கு சொல் அற்ற பழமொழியை தான் தேர்வு. அதை விட்டாலும் கெதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை, இது கரெக்டு தான். அல்லுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது, இதுவும் சரிதான். அம்மா சீரட்டில் பெருச்சாளிக்கு போனவர்கள்லாம் சரிதான். இதெல்லாமே வந்து பேச்சு வழக்கில் அமைந்த பழமொழி. ஆனால் எழுத்து அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொற்கன்றது இது எழுத்து வழக்கு பழமொழி. அப்போ இது வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் பேச்சு வழக்கு சொல்லற்ற பழமொழி. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பொருத்தமானதை தேர்ந்தெடுங்க. சொல் உங்கள் ஊருக்கே, உங்கள் ஊருக்கேன்னு வரும். அப்போ திரும்ப விரசானா விரைவாக, விரைவான்றது வராது. இருக்குதுன்றதுனா இருக்கிறதுன்னு வரும். அப்போ இது வந்து தப்பு. 3 வயது, 3 வயது தான் கரெக்டு. அப்போ ஆப்ஷன் சி கரெக்டு. சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை தேர்க. அதாவது அந்தோ இயற்கை அழிகிறது, இது வந்து ஆச்சரியக்குறிங்க கேள்வி, அப்போ தப்பு. தமிழின் இனிமைதான் இதுங்கும் ஆச்சரியக்குறி, அப்போ இதுவும் தப்பு. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா, ஒரு ஆச்சரியக்குறி வரும், அப்போ இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூட்டத்தின் தலைவர் கமாக்குறி கரெக்டு. அறிஞர் அண்ணா அவர்கள் இரட்டை மேற்கூறி நேர்கூற்றாக வந்திருக்கு, இரட்டை மேற்கூறி சரிதான். தலைப்பில்லைன்னா உள்ளே வந்து ஒற்றை மேற்கூறி வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு தான். நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? தமிழின் இனிமைதான் என்ன, இது கரெக்டு தான். கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், இது புள்ளி முற்றுப்புள்ளி வரணும், கேள்விக்குறி வந்திருக்கு. சேக்கிழார் எழுதிய நூல் கேள்விக்குறி வரணும். அந்தோ இயற்கை அழிகிறதே ஆச்சரியக்குறி வரணும். இது அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான நிறுத்தற்குறி அமைந்த சொல். சோழநாடு என்ற மருவு என்னது? சோநாடு, ஆப்ஷன் ஏ. உதகமண்டலம் என்ற இது வந்து என்னன்னா உதகை ஊட்டி அப்படின்ட்டு ரெண்டு மருவு வரும். இங்கே நம்ம ஆப்ஷனில் எது கொடுத்துருக்காங்க? அப்போ உதகமண்டலம், அதுக்கு என்ன நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? ஊட்டி. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது பொருத்தமான மருவு எது? புதுச்சேரினா புதுவை சரி. திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு ஒரு தப்பு. நாகூர் நாகை வராது. கோயம்புத்தூர்னா இப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. அதுக்கு அது கையில் மிச்சமுள்ள தங்க கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொன்னா வெயிட்னா என்னது? எடை, ஆப்ஷன் டி. காம்பேக்ட் டிஸ்க் என்ற வார்த்தைக்கு இணையான தமிழ்னா குறுந்தகடு, ஆப்ஷன் சி. ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? ஆயத்த ஆடை. அவ்வளோதான். இன்றைக்கி 100 கொஷின் முடிஞ்சிச்சு. நீங்கள் 100 கொஷினுக்கு எத்தனை கொஷின் போட்டிருக்கீங்கன்னு கமெண்டில் பின் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.